ஸ்ரீமன் நாராயணா. இன்னைக்கு அந்த பெண் பிள்ளை என்ன கேட்டா? போன வாட்டி என்ன கேட்டா? தாய்க்கோலம் செய்தேனோ அனுசியா போல. அதுக்கே அவரால் பேச முடியலையா? நான் தழுத்து இழுத்து போச்சு அவருக்கு. கண்டுலேருந்து ஆனந்த பாஷ்பம் வழிஞ்சுதா? ஏன்னா அனுசியா டைமில் லக்ஷ்மணன் இருந்தார் இல்லையா? அவர் அனுசியாவோட பதிவிரதாத்தனமும் பார்த்துருக்காரு, சீத்தம்மாவோட ஒரு பதிவிரதையும் பார்த்துருக்காரு. ரெண்டு பதிவிரதையும் ஒன்றும் அனுபவிச்சிருக்காரோ இல்லையோ, ஆனந்த பாஷ்பம் வழியார் என்ன பண்ணும்? சரி, அது ஆறத்துக்கு முன்னாடி இன்னும் ஒன்று ராமாயணம் பார்த்தோம், மகாபாரதம் பார்த்தோம். இப்போ நேட்டா விஷ்ணு புராணத்துக்கு போயிட்டா. விஷ்ணு புராணத்தில் என்ன சொல்லியிருக்கு? தந்தை எங்கே என்றேனோ துருவனை போல. அவர் எதுக்கு தந்தை எங்கேன்னு கத்தணும்? ஆ, அதை தான் பாருங்கோ. அதாவது பிரம்மாவோட மானச புத்திரர்கள் அப்படின்னு ஒரு ஏழு பேர் இருக்கான்னு நம்ம பார்த்தோம். பிரம்மாவோட புத்திரன் தான் ஸ்வயம்பு மனு. தன்னோட புண்ணிய கீர்த்திமானாக இருப்பவர் தான் ஸ்வயம்பு மனு. அந்த வம்சத்தில் என்னன்னு கேட்டால் ஸ்வயம்பு மனு, அவரோட மனைவி பேர் சதரூபை. இவாளுக்கு இவாள மனு, ஸ்வயம்பு மனு. நமக்கு மனிதர்கள் ஏன் வந்ததுன்னா, நம்ம வந்து மனுவுக்கு பிறந்ததுனால நமக்கு மனிதர்கள்னு பேர். நமக்குன்னு சட்டத்திட்டத்தெல்லாம் வளர்த்தவர் அவர் தான். மனு தர்மம் பிரகாரம் தான் நம்ம எல்லாமே நடக்கிறோம். அவருக்கு பிரியவிரதன், உத்தானபாதன் ரெண்டு குழந்தைகள், ரெண்டு புத்திரர்கள். இவ ரெண்டு பேரும் விஷ்ணுவோட அம்சமாகவே அனுகிரகத்தில் பிறந்தவா. அம்சம் சொல்ல முடியாது, விஷ்ணுவோட அனுகிரகத்தில் பிறந்தவா. அதனால தான் உலகத்தை காத்து ரட்சிப்பவராக பேரரசராக இவ ரெண்டு பேரும் இருந்தா. இப்போ உத்தானபாதனை பற்றி தான் முதல்ல சொல்லியிருக்கு பாகவதத்தில். உத்தானபாதர் அப்படின்றதுக்கு ஸ்ரீ சுனீதி சுருச்சி எல்லாம் பாருங்கள். சுநீதி, யாருக்காவது நீதியாக இருக்கிறத கண்டா பிடிக்குமா? சுருச்சி ருச்சியாக இருக்கணும் இல்லையா? இப்போ நமக்கே நீதியாக ஏதாவது பார்த்தோமோ? இப்போ நம்மளே நம்ம நம்மளே வச்சுக்கோங்களேன், யாராவது தர்மம் நியாயம்னு பேசினா பிடிக்குமோ? வேறு வழி இல்லைன்னு வேறு பக்கம் பார்த்து போயிட்டே இருப்போம். இதே நமக்கு பிடிச்ச மாதிரி ருச்சியாக ஏதாவது பேசினா, நமக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருந்தோ அந்த ருச்சியே பார்த்து அவள் பேசினா அது கெடுதலோ நல்லதோ அவள் பின்னாடியே நம்ம அலைவோம் இல்லையா? பாருங்கள், பேரே எவ்வளோ அழகாக இப்படி புரி புரிகிற மாதிரி வச்சுருக்கா பாருங்கள். வழக்கம் போல் ராஜாவுக்கு யாருமே நீதி பேசினா பிடிக்குமா? சுநீதி, நீ தனியாக தான். அவள்கிட்ட ராஜா ரொம்ப பேசுறது கிடையாது. ஆனால் பெருமாளோட அனுகிரகத்தில் ஒரு அழகாக குட்டி குழந்தை துருவன்னு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த ஒரு குழந்தைய பிறந்தாலும் இந்த நீதி நீதிக்கு பெருமாள் கிடைப்பார் இல்லையா? அது உண்மை பாருங்கள். அவளை யார் வெறுத்தாலும் பெருமாள் விதக்கலை. தன்னோட அழகான துருவ குழந்தைய கொடுத்துட்டு அந்த நீதியை சுநீதியை உயரமான இடத்துல உட்காந்து வச்சுட்டார், எல்லாரும் பார்க்குற மாதிரி. ஆனால் சுருச்சி கிட்ட தானே ராஜா இருக்கார். அவளுக்கு உத்தவன் உத்தமன் ஒரு குழந்தை.
அதாவது என்ன என்ன கேஸ் இதுலன்னா, ராஜா எப்பயுமே கண்டுக்க மாட்டார். அந்த சுனீதியும் கண்டுக்க மாட்டார், அந்த துருவனையும் கண்டுக்க மாட்டார். எப்போ பாரு சொல்லாபங்கள்லாம் அந்த சுனி சுருச்சி கிட்ட தான், அந்த உத்தமனை தான் எப்போ பாரு வச்சுன்னு விளையாடிட்டு இருப்பார். ஒரு தடவை ஏதாச்சும் அந்த குழந்தை தன்னோட அப்பா கிட்ட தர்பாருக்கு போச்சு. அப்போ மடியில் உட்காந்து தம்பி விளையாடிட்டு இருந்தான் இல்லையா? உத்தமன் தம்பி தானே, சுருச்சியோட பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் தம்பி தானே. இதுவும் ஓடி போய் இன்னொரு இன்னொரு தொடையில் உட்காந்துக்கலான்னு போகும்போது ஒரே கோவம், ஒரு பிடிச்சி இழுத்தா. இழுத்தது மட்டும் கிடையாது, யார் அந்த சுனீதி, அதான் சுருச்சி தான் இந்த பக்கமே, சுனீதி தான் இந்த பக்கமே வருது இல்லையா? அவள் பாட்டில் பெருமாள் கட்டின்னு மாற அடிச்சுட்டு இருக்கா பாவம். அவள் இந்த பக்கம் வரமாட்டா தெரியும், நம்மளை இன்சல்ட் பண்ணுவார் எல்லாரும் எதிரிக்குன்னு சொல்லி அப்பாவும் தனியாகவே இருக்கா. குழந்தையும் அநேகமாக இங்கே வராது, என்னவோ அது போகாத நேரம் இங்கே வந்துடுத்து. வந்தது மட்டும் இல்லை, ஆசை வேறு போட்டுடுத்து அப்பா மடியில் உட்காந்துக்கணும். அதுக்கு தெரியுமா எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த எங்கள் அம்மாவை பிடிக்காது, சித்தியை தான் பிடிக்கும். அந்த குழந்தைக்கு தெரியுமா? அது ஒரு அஞ்சு வயசு குழந்தை. அவர் தர தரன்னு பிடிச்சி இழுத்தா. இழுத்துட்டு அப்படியே பயங்கரமாக இருக்கும், குரூரமாக பார்த்தா. அப்படியே அதுக்கு ஒன்றும் புரியலையே, இந்த மாதிரி என்ன அதட்டுற அப்படின்ற மாதிரி பார்க்குறது. இந்த பார், நீ கூட அரசன் பையன்தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீ என்னோட வயிற்றுல பிறக்கலை, அதனால் உனக்கு அங்கே அப்பா மடியில் உட்காந்துக்கிறதுக்கோ சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிறதுக்கோ உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. பாவம், நீ சின்ன குழந்தை தானே, அதனால தான் கிடைக்காத பொருளுக்கெல்லாம் நீ ஆசைப்படுறா. நீ என்ன பண்ணுற, நீ வந்து ஒரு தப்பு என்ன தெரியுமா, உன்னோட நீ வேறு ஒரு பெண்ணோட கருப்பையில நீ பிறந்துட்ட அப்படின்னு உனக்கு தெரியல. ம் இந்த பாரு, நீ உனக்கு அரச சிம்மாசனத்தில் உட்கார விரும்பினாலோ உங்கள் அப்பா மடியில் உட்காரனாலோ நீ என்ன பண்ணணும் தெரியுமா? ஸ்ரீமன் நாராயணனை குறித்து தவம் பண்ணி அவனோட அருளில் அவன் கேட்டால் என்ன தெரியுமா சொல்லணும், என் வயிற்றுல வந்து பிறக்கணும்னு கேளு. ஒரு கால் அவரும் செவி சாய்ச்சி நீ என் வயிற்றுல வந்து பிறந்துட்டேன்னா தோ இப்போ இதெல்லாம் உனக்கு சாத்தியமாக இருக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? இன்ஷார்ட் என்ன அர்த்தம்? இந்த ஜென்மத்தை நீ தியாகம் பண்ணிட்டு போயிடுன்னு அர்த்தம். பாவம் இந்த குழந்தைக்கு இதெல்லாம் புரியிற வயசா அவனும். ஆனால் ஒன்று உருப்படியாக சொல்லிட்டா, ஸ்ரீமன் நாராயண குறிச்சி தவம் பண்ணணும்னா அதுதான் எல்லாத்துலையும் நல்லதே எடுத்துக்கணும் பாருங்க, கெட்டதை எடுத்துக்கூடாது. அந்த குழந்தை நல்லதில் தான் எடுத்துருந்து. நம்மளா இருந்தால் இல்லாத மொழாதான் சொல்லி சித்தியை பற்றி அவதூறு பண்ணுவோம். அதில் சொன்னது நல்லது மட்டும் எடுத்துருந்து அந்த குழந்தை. ஆனால் மனசு கேட்கல, அது குழந்தை தானே பாவம், துக்கமான துக்கம். இதில் உட்காந்துருக்கிற உத்தமன் வேற ஒழுங்கு காமிக்கிறதும் அதுக்கு ஒரு பெரிய பெருமை இல்லையா? அண்ணன் தம்பியில் அது சண்டை இருக்குமே, அண்ணன் அடி வாங்கினா தம்பி பொறுத்து சிரிக்கும், இதெல்லாம் வழக்கம் நடக்கிறது தானே. அதெல்லாம் அந்த குழந்தை உட்காந்து அப்படியே ஒழுங்கு காட்டுறது போல இருக்குது. இன்னும் அவருக்கு வருத்தமாக போச்சு. பாவம் அந்த குட்டி குழந்தை அப்படியே கண்ணெல்லாம் துடிச்சி, ஏன்னா சத்திரிய குழந்தைங்க இல்லையா, சத்திரிய குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நம்மளோட ஜாஸ்தியாகவே ரோஷங்கள்லாம் இருக்கும். அப்படியே உதரெல்லாம் துடி துடிக்க ஓடி போய் அம்மா கிட்டே போய் கட்டி பிடிச்சிக்கிறது. ஒன்றுமே புரியல, என்னடா ராஜா ஏண்டா அழற ஏண்டா அழறன்றா. அப்புறம் எல்லாம் சொல்கிறா, அது பாதி சொல்கிறது, அப்புறம் அங்கே இருந்தவாலாம் சொல்கிறா அவள் அம்மா கிட்டே இந்த மாதிரிலாம் நடந்ததுன்னு. உடனே அந்த மனசு கஷ்டமாக இருந்தது. அவளோட கண்ணும் குளமாக எடுத்து, ச்சே இந்த மாதிரி அப்பா பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி நடந்ததா, அவள் அப்பா ஒன்றும் சொல்லக்கூடாதா, ஏய் என்ன நீ அவனும் என் பையன்தான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அவர் சொல்லலையேன்னு மனசுக்குள்ளே எண்ணம். அதனால கண்ணில் ஒரே தண்ணி. ஆனாலும் பையன்கிட்ட எதுவும் சொல்லலை. செல்லம், அடுத்தவளுக்கு தீங்கு நினைக்கக்கூடாது செல்லம், அடுத்தவளுக்கு தீங்கு நினைப்போம், அவன் முதல்ல தனக்கு தான் அதில் தீமையை அனுபவிக்கிறான்டா கண்ணா. ஆனால் உன்னோட சித்தனை சொன்ன சொன்னதில் ஒன்று உண்மை செல்லம், என்ன தெரியுமா, இந்த அதாவது என்னை வந்து ஒரு மனைவியா அப்படின்னு சொல்கிறதுல வெக்கப்படுறாரு. அதனால் நீ பாக்கியமற்ற என்னோட வயிற்றுல நீ பிறந்ததுனால தான் என்னோட பாலை பருகி நீ வளர்ந்துட்ட இல்லையாடா கண்ணா, அதனால தான் உனக்கு இந்த நிலைமை. இருந்தாலும் சித்தி சொன்னது கரெக்டு தான். ஏன்னா நீ உத்தமனை போல் அரச சிங்கானத்தில் வேற ஏற விரும்பினா பகைமையும் பொறாமையும் விட்டுட்டு அவ சொன்னபடி குறையொன்றும் இல்லாத என்னோட கோவிந்தன் இருக்கான வாசுதேவன், அவனோட திருக்கமலத்தை போய் பற்றி பூஜை பண்ணுடா ராஜா. தொடர்ந்து தியானம் பண்ணதுனால தான் உன்னோட தாத்தா அந்த பிரம்மதேவர் வந்து பாரமேஷ்டியம் அப்படின்ற பெரிய பிரம்ம பதவியே அடைஞ்சிட்டாருப்பா. மனசையும் சுவாசத்தையும் தன் வசப்படுத்தி மகான்களும் அந்த பதவியே கொண்டாடுகிறார்கள். யஸ்யாங்கிரிபதமம் பரிச்சர்ய விஸ்வபிவாவநாயத்த குணாபிமத்தே ஆஜோத் யதிஷ்டத கலு பாரமேஷ்டியம் பதம் ஜிதாத்மஸ்வ சனாபிவந்தியம். அது மட்டும் இல்லைப்பா, உன்னோட தாத்தா சுயம்பு மனு இவ எல்லாமே இந்த பெருமாளை குறித்து தபஸ் பண்ணி தான் அவெல்லாம் இப்படி பேரரசர் சிற்றரசர் மாமா சுயம்பு மனுவாலாம் இருக்காடா கண்ணா. அது மட்டும் இல்லைடா ராஜாத்தி, நான் யாம் ததக பத்மபலாசலோச்சனாத் துக்கச்சிதம் தே மிருகமாபி கஞ்சன யோ மிருக்யதே யஸ்தக்ருஹீத பத்மயா ஸ்ரீயேதரைரங்க விமுருக்யமானாயா. அது மட்டும் இல்லைடா ராஜாத்தி கண்ணா, பிரம்மா தேவர்கள் எல்லாம் மகாலட்சுமியோட அருளை தேடி லோ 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 லோன்னு அலையிறா இல்லடா கண்ணா. ஆனால் பாரு, அந்த மகாலட்சுமி கையில் தாமரை மலரை ஏந்தி பகவானை தேடி அவ அப்படி அலையிறான்டா கண்ணா. அதனால தாமரை மலர் போன்ற திருக்கண்களை உடைய நாராயணனை தவிர உன்னோட துயர தொடைப்பவர் வேற எவனையும் யாரையும் நான் காணலப்பா அப்படின்ட்டு அழகா அம்மானா அப்படி தானே இருக்கணும். எப்படி சொன்னா பாருங்க.
அப்படியே அந்த குழந்தை பார்க்குறது மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. தலையை அப்படியே கோதினா, அப்படியே அம்மா நான் என்னம்மா சொல்லணும், பெருமாள் கூப்பிட்டு தபஸ் பண்ணும்பா, அது என்ன நாமம்பா, உனக்கு ஒரு ஆச்சாரியன் வந்து பண்ணுவார்ப்பா. யாரப்பா அந்த ஆச்சாரியன்? நீ பெருமாளை வேண்டிடி கண்ணா, நீ பெருமாளை நல்லா வேண்டிட்டேன்னு வச்சுக்கேன், உனக்கு ஆச்சாரியருன்னு அவரே கொடுப்பாரு. அவர் கருணை அப்படிடா செல்லும், அந்த ஆச்சாரியன் மூலியமா பகவானும் உனக்கு கிடச்சிருவாருடா. அந்த குழந்தை அப்படியே நம்பி போகிறது. எல்லாரும் சொல்கிறா, ஏண்டி ஒரு குழந்தை பேச்சு கேட்டுன்னு அந்த குழந்தைய காட்டுக்கு அமுச்சிட்டு ஏடின்னு பேர்ல அவனுக்கு வைராகியம் வரட்டும். அவன்னா அம்மா நம்மளா இருந்தா சண்டைக்கு போய் ராஜா கத்த சட்டையை பிடிச்சி, ஏண்டா நான் தானே உனக்கு முதல்ல பொண்டாட்டி, என் அவளை இப்படி இப்படின்னு அவங்க நம்ம நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த காலத்தில் நினச்சி பாருங்க கொஞ்சம். ஆனால் அவள் ஒன்றுமே சொல்லலையாம். இப்பேற்பட்ட சுனீதி அவளுக்கு ஏன் பெருமாள் ஒரு பெரிய பதவி துருவனோட கொடுக்க மாட்டார்? பொறுமைக்கு தானே பெருமாள் வந்து அடிமை. ஆனால் நமக்கு அந்த பொறுமை மட்டும் பெருமாள் கொடுக்கவே இல்லை. அதை தான் நம்ம கேட்கணும், பிரபு பொறுமை கொடு சுவாமி, பொறுமை கொடு சுவாமி, பொறாமை கொடுக்காத சுவாமி, பொறுமை கொடு சுவாமி, பொறாமை கொடுக்க, இப்படி கேட்டுட்டே பொறுமை கொடு, பொறாமை கொடுக்காத, பொறுமை கொடு, பொறாமை கொடுக்காதன்னு சொல்லிகிட்டே இருக்க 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 நம்ம வாழ்க்கை plus into plus into plus into மேலே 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 போவோம். ஆனால் இது ரெண்டும் தான் நம்மளை அகர பாதாளத்தில் கீழே தள்ளுறது. ஏன்னா ரெண்டுமே நம்மக்கிட்ட பொறுமையும் கிடையாது, பொறாமை பிடிக்காதையும் இல்லை. இதனால தான் உருப்படாதே இருக்கோமா. அதனால் பெருமாளை இந்த துருவன் மூலியமாக நம்ம பெருமாள் காலை பிடிச்சிட்டு, துருவன் எப்படி பிடிச்சானோ அதே மாதிரி அவனே முன்னிட்டு பிடிச்சி, போன வாட்டியும் பார்த்தா அனுசியா எப்படி இருந்தான்னு, பிரபு தயவுசெய்து பொறாமை கொடுக்காத, பெரிய விஷயம், பொறாமையே கொடுக்காத, அவ்வளோதான். யாரை பார்த்தும் பொறாமை கொடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாத பொறுமை கொடுக்கணும். எல்லாம் பெருமாள் பெருமாள் எவ்வளோ பொறுமையாக இருக்கார். நம்ம பண்ணுற தப்புக்கு யாராவது இப்படி பெருமாள் கோவிலுக்கு அலோவ் பண்ணுவாளா சொல்லுங்க? நம்மளை டெய்லி பெருமாள் கோவிலுக்கு கூப்பிட்டுட்டு இருக்காருன்னா அவரோட பொறுமையை என்னன்னு சொல்கிறது இல்லையா? நினச்ச போது கோவிலுக்கு போகிறோமே, எந்த மூஞ்சை வச்சுட்டு போகிறோம் இல்லையா? நம்ம பண்ண பெருமாளை த தப்புக்கு பெருமாள் நிற்க வச்சு நம்மளை எப்படி கொஷின் கேட்கணும்? ஆனால் அவர் எப்படி இருக்கார் பாருங்க, பொறுமையாக. குழந்தை பாவம், நாளைக்கு மாறுவான், நாளைக்கு அவனும் நல்லவனாக மாறுவான், அவன் என்னோட காலையில் வந்து நாளைக்கு விழுவான், செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்பான் அப்படின்ற நம்பிக்கையோட பொறுமையாக எப்படி இருக்கார் பார்த்தீங்களா? அதான் நாராயணர். சரி, இந்த குழந்தை அப்படியே போச்சு. நாரதர் வராரு. ஏன்னா அவ தான் சொல்லிட்டாளே பெருமாளை வேண்டுன்னால, பெருமாளை வேண்டிட்டா நாரதர் வந்துட்டார் வந்துட்டார். நாரதர் உவாச்ச நாது நாப்யவனாம் தே சம்மானம் வாபி புத்திரக லக்ஷயாமக குமாரஸ்ய ஸ்கந்தஸ்ய கிரீடநாதிஷு. குழந்தையே, நீ காட்டிலேயே பொழுது போய் ஜாலியாக விளையாடுறவன், நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கேட்குறார்.
இந்த பாரு, உனக்கு இந்த சின்ன வயசில் மானமோ அவமானமோ எதில் இருக்கக்கூடாது அப்படின்னு அவரே சொல்கிறார். உலக மனுஷனுக்கு மான அவமானம் இருக்கலாம்டா, ஆனால் நீ குழந்தை இல்லையா, சந்தோஷமாக இருக்க வேண்டாமா அப்படின்றார். அது மட்டும் இல்லை, இந்த பாரு, நீ உன்னோட தாயாரோட உபதேசத்தைப்படி எந்த பகவானோட அருளை பெற விரும்புகிறாயோ அந்த பகவானை ஆராதிப்பது அப்படின்னு சுலபம் இல்லை. ரொம்ப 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 ஜென்மம்லாம் இழுக்கணும். ஆமாம், யோக சமாதியில் முனிவர்களும் அப்படி ஒரு சமாதியாக நிலைமை இருந்தாலும் கூட பெருமான் கிடைக்கிறது துர்லபந்தான். அதனால சொல்கிறேன், பிடிவாதத்தை விட்டுடா கண்ணா, உன்னால் முடியாது, நீ ஆற்றுக்கு போ, நீ பெரியவனாய் அந்த காலம் வரும்போது முயற்சி பண்ணலாம். இதை பாரு, இன்பமோ துன்பமோ எல்லாமே முன்வின பயனால தான் நேரிடுதுடா கண்ணா. அதனால மனசில் மோகத்தெல்லாம் விட்டு நீ போ, சாந்தியாக ஆற்றுக்கு போ. துருவம் சொல்கிறது இந்த பாருங்க, நீங்கள் உபதேசித்தது அமைதியான மார்க்கம் இன்ப துன்பத்துக்கு ஆட்பட்டவர்களுக்கு தான். கருணையால் நீங்கள் இதை எனக்கு உபதேசம் பண்ணீங்க, ஆனால் என் சத்திரியர்களுக்கு இது ஒத்து வராது. நான் சத்திரியன், வினயம் இல்லாதவன், என்னோட சிற்றன்னை கூடிய ஒரு கடுஞ்சொல் வந்து என் மனசை ரணமாக ஆக்கியிருக்கு. அதனால இந்த உபதேசம் எனக்கு நான் என்னால் ஏற்றுக்க முடியல. குழந்தை பட்டமாக எப்படி சொல்கிறது பாருங்க, அஞ்சு வயசு குழந்தைக்கு சாப்பிடு தூங்கும், இது எப்படி சொல்கிறது பாருங்க. இல்லை டியூஷனுக்கு போக மிஞ்சி மிஞ்சி போனான் இந்த குழந்தை எப்படி சொல்கிறது பாருங்க. பிரம்மரிஷியே, மூ உலகத்துக்கும் உயர்ந்ததும் முன்னோர்களுக்கும் அடையப்படாதமான ஒரு அரியமா ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை நான் அடைய விரும்புகிறேன். எத்தது அஞ்சு வயசுல அதுக்கு அம் அம்பிஷியஸாக இருக்கு பாருங்க அந்த அஞ்சு வயசில். அதனால் நீங்கள் நல்ல ஒரு மார்க்கத்தை உபதேசி உபதேசிக்கணும். பார்த்த பார்க்குறாரு, இப்பேற்பட்டவனுக்கு தானே உபதேசிக்கணும். உடனே சொல்கிறார், கண்ணா, உங்கள் அம்மா என்ன உபதேசிச்சாலோ அதுதான் நன்மை தரக்கூடியதுடா கண்ணா. பெருமாள் தான் உன்னோட மனசில் இருக்கிற ஒரு இச்சையெல்லாம் பூர்த்தி பண்ணுவார், நீ அவரையே பூஜை பண்ணு. அது மட்டும் இல்லாத அறம் பொருள் இன்பம் வீடு எல்லாம் நான்கு புருஷார்த்தங்களுக்கும் எது அடைவினாலும் அதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து பெருமாளை பூஜை பண்ணுறது தான்டா கண்ணா. குழந்தாய், நீ பண்ணு. பரிசுத்தமாக யமுனை கரையில் நல்ல மதுவனம் இருக்க பாரு, அங்கே போய் பெருமாள் அங்கே தான் நித்தியவாசம் செய்கிறாரு. நீ அங்கே போய் மூணு வேளை எமு யமுனையில் நீராடி தினமும் நித்திய கர் கர்மாஷ்டங்கள்லாம் செஞ்சு முடித்து மனசை அலைய விடாத அந்த கருமா அனுஷ்டங்களோட தர்ப முதலிய ஆசனத்தில் உட்காந்து நல்லா கண்ணை மூடி தபஸ் பண்ணு. மூச்சை உள்ளே இட்டுக்கோ, வெளியில் விடு, பிராணாயம் பண்ணு, எல்லாம் சொல்கிறாரு. அது மட்டும் கிடையாது, பெருமாள் எப்படி தியானம் பண்ணணும் இது எல்லாரும் கேட்டுக்கோங்கோ. குழந்தாய், பகவானோட மலர்ந்த திருமுகமும் கண்களும் எப்பொழுதும் பக்தர்களுக்கு அருள் புரிவதற்கு தான். தெளிவாக தெரியறது பாரு. அழகிய புருவம், கன்னங்கள், அழக சொல்ல வார்த்தையே இல்லை. அந்த மாதிரி மூடிக்கோ கண்ணை.
அழகான மூக்கு, தேவர்களும் கண்டு மயங்கும் அழகு, இளம் வயது, ரமணீயமான திருமேனி, கோவை பழம் போல சிறந்த உதடு, செந்தாமரை கண்கள், தன் அடியார்களுக்கு புகலிடம், இன்பமே வடிவானவர், சரணாகத வத்சலன், கருணை கடல், மார்பிலே சீவட்சம் என்னும் மறு, நீலமேக சியாமலன், கோமலன், புருஷ லட்சணத்தின் முடிவான நிலை, அவன் கழுத்திலே வனமாலை, நான்கு திருக்கைகளும் சங்கு சக்கரம் கதை தாமரை மலர், தலையிலே ரத்ன கீடம், காதுகளில் மகர குண்டலம், கைகளிலே தோள்வளை, க கங் கங்கணம், கழுத்தில் சௌஸ் கௌஸ்தவமான ஹாரம், இடுப்பில் பொன்னாடை, அரையில் சொர்ண மேகலை, திருவடையில் மின்னும் சொர்ண பாதரசங்கள். பகவானுடைய இந்த திருமேனி அமைதி அளிப்பது, மனம் கண்களுக்கு விருந்து. போதும் போதும் என்ற நினைவு தோன்றவே தோன்றாது. ஒளிரும் நகங்கள் கொண்ட தன் திருவடி கமலங்களை தோற்ற செய்கின்றார். புன்சிரிப்பும் கருணை பார்வையும் கொண்ட வரமளிக்கும் வள்ளலான அந்த பகவானை ஒருமுகப்பட்ட நிலைமனத்தோடு இவ்வாறு தியானிக்க வேண்டும். ஆஹாஹா, எப்பேற்பட்ட ஆச்சாரியான்னு பாருங்க. சொல்லும் போதே மனசில் எப்படி புல்ல அரைச்சிட்டு தெரியுமா? அது பார்க்கறது மந்திரம் வர சொல்லி கொடுத்தார். ஓம் நமோ பகவதே வாசுதேவா வாசுதேவாய சொல்லுடா கண்ணா. இடம், காலம், பொருள் ஆகியவற்றை பயன்படுத்தும் முறை அறிந்த அறிவாளி பூஜைக்குரிய பல வகை பொருட்களை கொண்டு இந்த மந்திரத்தை உபச்சரித்தவாறே உச்சரித்தவாறே இறைவனை புறநோக்கில் சிலா வடிவமாக தன் எதிரில் இருப்பதாக கொண்டு பூஜை செய்டா கண்ணா. தானிச்சாரா துருவன் தியானம் பண்ணாரா? சித்தி ஆச்சா? தடங்கள் வந்ததா? என்ன பண்ணார் துருவன்? துருவன் எப்படி ஸ்துதி பண்ணார்? இதோ கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு வரும். கண்டிப்பாக பாருங்கள். கண்டினியூஷன் பார்த்தா தான் துருவன் பண்ண பலன் ஃபுல்லாக கிடைக்கும். ஏன்னா இதை நான் நிறைய முப்பது நிமிஷம் ஆகாதனால எனக்கு வந்து லோடு ஆகவே ஆகாது. அதனால தான் ரெண்டாக பிரித்து போடுறேன். தயவு செய்து கண்டினியூஸ் கேளுங்க. ஏன்னா என்றைக்குமே அரைக்குறையாக கேட்டால் என்ன பலன் கிடைக்க போகிறது? இது இதோட ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.